நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வர்றாருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இரு ரெண்டாம் தேதி வரை கரெக்டா இருபத்தி நாலு நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையிறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் இரண்டாம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசிக்காரா பாருங்க, ஒரு விஷயத்த திடீர்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி தான். எப்படி ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த ராசியுடைய குணம் இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதான் விருச்சகத்துடைய குணம். அது மட்டும் இல்லைங்க, எல்லா வேலையும் இந்த கஷ்டமான வேலை இருக்கு பாத்தீங்களா, அதை ஈஸியா பார்ப்பாங்க. ஹார்ட் ஒர்க் அதிகமா போடுவாங்க, உழைப்புகளை அதிகமா போடக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் பாருங்க. இதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. ஆனா பாக்குறதுக்கு உங்களை அப்படியே பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும், தெளிவான குணம் இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசி. பிறந்த இடத்து வெளிநாடு வெளியூர் பல பிசினஸ் பண்றாங்க பாருங்க. இது எல்லாமே இந்த விருச்சக லக்கண விருச்சக ராசியில பெரிய லெவல்ல இருப்பாங்க. மருத்துவர்னா விருச்சக ராசியில தான் இருப்பாங்க. விருச்ச லக்கணம் விருச்ச ராசின்னு எடுத்து பாருங்க, மருத்துவம், அடுத்து பாத்தீங்கன்னா இருக்கு, இந்த கட்டிட சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே இவங்க அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி. வண்டி வாகனம் எல்லாமே இடம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலயும் அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா இந்த விருச்சக ராசி தான்.
அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்ப? அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி வரை இருபத்தி நாலு நாள் எண்ணி பார்த்தா இந்த இருபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா? ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்படி ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். உங்களுக்குள்ள உள்ள கலைகளை ஒரு இந்த கற்பனையை காட்டுறது பார்த்தீங்களா, அது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, அடுத்து பார்த்தோம்னா இசை, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான். உணவுல இனிப்பு சார்ந்த உணவுல சுக்கிர பகவான். ஒரு அழகான பொருட்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கணும், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் வாங்கணும்னா சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம். ஏன் நம்மளுடைய இல்லற வாழ்க்கையில சுக்கிர பகவான் தான் கலத்துற சுகத்துக்குள்ள அதிபதி. அப்படின்ற சுக்கிர பகவான் இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான். கண்டிப்பா இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்தீங்கன்னா இதுல இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு விசாக நட்சத்திரம், அடுத்து அனுச நட்சத்திரம், அடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி வராது. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அடிப்படையில திசை புத்திகள் மாறுபடும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, இத்தனை வயசுல இருந்து இத்தனை வயசுக்குள்ள இது நடக்கும், இது நடக்காது, இது சம்மந்தமா போங்க, இது சம்மந்தமா போகாதீங்க, இந்த வேலையை பண்ணுங்க, இந்த வேலையை பண்ணாதீங்கன்னா எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நம்ம சுத்தி வரக்கூடிய இந்த கோச்சார கிரகத்தை நம்ம மேட்ச் பண்ணி ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஒரு பலன் எடுத்தோம்னா கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு, அதை எடுத்துக்குங்க, எடுத்து மூவ் பண்ணுங்க, கரெக்டா மாறாது. இல்ல கிரகமைப்பு எங்கெங்கன்னு பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல ராகு பகவான், விருச்சிக ராசி கும்பராசி நாலாம் பகவான், நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசி. அடுத்து எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் சிம்மத்துல. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், அதாவது இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம், சூரியன் சுக்கிரன் சஞ்சாரம், செவ்வாயும் புதனும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருப்பாங்க. சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா எத்தனாம் இடத்துல இருக்காரு? லாபஸ்தானத்துல இருக்காரு. எங்கே? லாபத்துல உட்காந்துருக்காரு. பொதுவா இப்ப சுக்கிர பயிற்சியை பத்தி பேசணும்னு வச்சுக்கல, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? ஏழாம் வீட்டு அதிபதி. ஏழாம் இடத்துல என்னென்ன இருக்கு? உங்களுடைய மனைவி இருக்குது, நண்பர்கள் இருக்காங்க, கூட்டாளி இருக்காங்க, பழக்க வழக்கம் இருக்குது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம் நல்லா இருந்தாவே பொதுமக்கள் விஷயத்துல ஒரு நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, நல்ல கௌரவத்தோட இருப்பாங்கன்னு அர்த்தம். ஏழாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. பன்னெண்டாம் இடத்துல என்ன இருக்கு? வெளிநாடு இருக்கு, வெளியூர் இருக்கு, நல்ல தூக்கம் வருமா வராதா இது இருக்கு. உங்களுடைய அயன சயன போகங்கள், விரய செலவுகள் எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், பயணங்கள், இது எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான். அந்த அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு? பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு.
எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமா இருக்காரே, இது எப்படி நல்ல லாபத்தை கொடுக்குமா கொடுக்காத சொல்லி நிறைய குழப்பத்துல இருப்பீங்க. இங்க குழப்பமே வேண்டாம். எப்படி குழப்பமே வேணாம், நல்ல விஷயம் மட்டும் தான் நடக்கும், கெட்டது நடக்காது. நீங்க தைரியமா பயணிங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை எல்லாமே வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது. பரிவர்த்தனை யோகம் இது என்ன ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? ஏன் கெட்டது நடக்காதுன்னா, புதன் வீட்டுல சுக்கிர பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான் இருக்காரு. அப்ப உங்களுக்கு எல்லாமே கெட்டதை பத்தி நீங்க சிந்திக்காதீங்க, நல்லது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் நடக்கும். நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். இங்க தைரியமா பயணி. சொல்லுவாங்களே, ஏதோ இறைவன் செய்த ஒரு நல்ல விஷயம், ஏதோ நம்ம சொன்ன நம்ம செஞ்ச புண்ணியம் நம்மளை காப்பாத்துன்னு சொல்லுவாங்களே. இப்ப விருச்சக ராசிக்கார பண்ண ஒரு நல்ல விஷயம் உங்களை காப்பாத்துது. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்துல வாழ்க்கையில கொடுத்துருங்க. அந்த பரிவர்த்தனை யோகமும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாதத்துல தான் எல்லாமே செவ்வாய் பன்னெண்டு தான் கொஞ்சம் கவனமா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு இங்க பாதிக்காது, நிறைய நல்ல விஷயம் தான் நடக்கும். உங்க ஜாதகத்துல மட்டும் எடுத்து பாத்துங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல பலவீனம் வந்தாலும் கண்டிப்பா இப்ப ஒரு முப்பது நாளா பாருங்க, ரொம்ப செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகத்துல தடை எல்லாமே பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி. கேட்டு பாருங்க. எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வண்டி பிரச்சனை இருக்கு, வாகன பிரச்சனை இருக்கு, வாகன சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, ஒரு வில்லங்க இருக்கு, படிப்பு கல்வி சரியா அமையல, அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுனே சரியா அமையல, தொழில் சரியாக ஒரு அமைப்புல போகல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. நல்ல அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ஆனா ரிசல்ட் பெருசா சொல்லியிருக்க முடியாது. ஒரு தடைகளை, ஒரு அவமானத்தை, ஒரு பிரச்சனைய, ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி இப்ப ரீசெண்டா ஒரு இந்த மாசம் மட்டும் எடுத்துக்கங்க. அதாவது இப்ப நடக்கக்கூடிய மாசம் செப்டம்பர் மாசத்துல பாருங்க, இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நீங்க சந்திச்சீங்களா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமாங்க இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். வேலை, லாபம், வருமானம், தொழில், உத்தியோகம், இதுல மாதிரி ஒரு பிரச்சனைகள், ஒரு கடன் பிரச்சனைகள், உடம்பு உடம்புல ஒரு சில மருத்துவ செலவுகள், ஒரு வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி நிறைய இருந்தது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? விருச்சக ராசி. ஏன் இப்ப சுக்கிரபகவான் நல்ல திசை கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம் நெருங்குது, நல்ல காரியத்தை கொடுக்க போறாரு. தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றி தான். இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தி அமைக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சுக்கிர பகவான் கொடுக்கறத இப்ப எடுக்க ரெடியா இருக்கு. உங்க வாழ்க்கையில எல்லாமே வசந்த நிறமா மாறும். முதல் பலன் முதல் பலன் வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வேணும், இப்ப கொடுப்பார். நீங்க எந்த துறையில வேலை பார்த்தாலும் சரி, நான் ஓப்பனா சொல்றேன், எந்த துறையில வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டு வெளியூர்ல உங்களுக்கு அனைவருக்குமே வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல, சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல, அவர் அஞ்சாம் இடத்த ப்ரொமோஷன் சனி பகவானை பாக்குறாரு. அடுத்து செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்த வேலை ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல பாக்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வருது. பயப்படாம பயணி. இங்கே வேலை பாக்குறவங்க வேலை உத்தியோகம் இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், பொருளாதார வருமான பிரச்சனை தீரும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. இன்னும் இருபத்தி ஏழாம் தேதி பாருங்க, இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுடைய ஹெல்த். மருத்துவ செலவு கிடையாது. வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கணும், இது அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு பிரச்சனை இருக்குன்னா இப்ப சீரக்கூடிய நேரம் வருது.
எப்படி தீரக்கூடிய நேரம் வருது. சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி வண்டி வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ எல்லாமே பண்ணிக்கலாம். இப்ப சுப செலவு, சுபகாரியம், நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது. அனைவருக்குமே காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா ஓகே, கன்ஃபார்முங்க. திருமணத்துல பிரச்சனை இருந்துச்சு, இப்ப பிரச்சனை குறையும். நல்ல ஒரு அமைப்பு, சூப்பரான பொண்ணு, சூப்பரான மாப்பிள்ளை கிடைக்கும். இது எல்லாமே இருக்கும். படிப்பு, கல்வி, அரசாங்க வேலை கண்டிப்பா எழுதுங்க. கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கும். எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க பிறப்பு ஜாதகத்துல அழகான இந்த சூரியன் தொடர்பு வந்தால் சூரியன் செவ்வாய் ஒன்னா சந்திக்கக்கூடிய நாள். இந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் பாவத்தை சனி பகவானை பாக்குறதுனால கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அடுத்து பாருங்க, இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, share marketing, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் சொல்றேன். அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம் லாபம் நல்லா இருக்கும். அதே மாதிரி share marketing, commission agency, I T I field, மருத்துவர்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ராஜா ஆசை இருக்குது? ஆசை இருக்கா இல்லையா? அந்த ஆசையை விடாம எடுத்துருங்க. லாட்ரி யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா சுக்கிர பகவான் நீச பங்க ராஜ யோகத்துல பரிவர்த்தனை யோகத்துல நேர சனி பகவானும் அஞ்சாம் இடத்த அதிபதியை பாக்குறாரு. அந்த குரு பகவானும் அதிசாரமா உங்களுக்கு பேர் செய்ய ஒன்பதாம் இடத்துல உங்க ராசியை பார்ப்பார். கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு அடிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இந்த டேட்டுக்குள்ள நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள கண்டிப்பா அந்த வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தா நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசாகனத்தில் பிறந்த ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம், ஒரு அன்பான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். நீங்க எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும் விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமேதான் நீங்க நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. வேலை, தொழில், உத்தியோகம், படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்த அனுசரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும், ஒரு தன்மானம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எது வந்தாலும் நீங்க பயப்பட வேறங்க. தொழில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வரும், உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், ஒரு பயணங்கள், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், share marketing, commission agency, real estate எல்லாமே சூப்பரா இருக்கும். அது அனுசரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வண்டியோ, வீடோ, வாகனமோ, பூமியோ வாங்கக்கூடிய தேடி வருது. அடுத்து கேட்டேஸ்ல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதின்னு சொல்லி பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். நீ எது வந்தாலும் கேட்டேஸ்ல பிறந்தவங்க இனிமே பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உங்களுக்கு எல்லாமே யோகமா இருக்கும். இருபத்தி நாலாந்தேதிக்கு அப்புறம் பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், வேலை, தொழில், உத்தியோக மாற்றங்கள், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, சுப செலவு பண்றது, இப்ப எல்லாமே ஒரு செலவாக தான் காட்டும். ஆனா செலவு இனிமே குறையக்கூடிய காலம் நல்லா வரும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடும். ஐடிஐ ஃபீல்ட், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.